ஓ, இதனால தான் விஜய் வந்து இப்படி சொன்னாரா அப்படின்னு சோசியல் மீடியாக்களில் நிறைய பேர் பேச ஆரம்பிச்சிருக்காங்க. அதற்கு காரணம் அண்ணாமலை. அண்ணாமலை வந்து இன்னைக்கு விஜய் பற்றிய ஒரு மிகப்பெரிய தகவலை, நிறைய பேருக்கு தெரியாத தகவலை வெளியிட்டிருக்காரு. அதாவது விஜய் அவர்கள் நடத்தக்கூடிய சிபிஎஸ்இ பள்ளிக்கூடம் பற்றி புட்டு புட்டு வச்சிருக்காரு. vijay vidhyasrqm அப்படிங்கிற பெயரில் இந்த பள்ளிக்கூடம் வந்து நடந்துட்டுருக்கு. அது பற்றி அண்ணாமலை என்ன சொல்கிறார் அப்படிங்கிறத இப்போ நீங்களே கேளுங்க.
விஜய் அவர்களுக்கு வர்றேன். இங்க எத்தனை பேருக்கு தெரியும் அண்ணன் விஜய் அவர்கள் ஒரு தனியார் சிபிஎஸ்இ பள்ளி நடத்துறது? தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் திரு விஜய் அவர்கள் ஒரு சிபிஎஸ்இ பள்ளி நடத்துறாங்க பதூர்ல. அந்த பள்ளியினுடைய பெயர் vijay vidhyasrqm. நடிகர் விஜய் அவர்கள் தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் vijay vidhyasrqm என்கின்ற பள்ளி நடத்துறாங்க. சி ஜோசப் விசை விஜய் என்கின்ற அந்த பேரை பாருங்க. நான் கொடுத்திருக்கிற டாக்குமெண்ட்ல கொஞ்சம் ஜூம் பண்ணுங்க. சி ஜோசப் விசை என்கின்றவர் யாரு? அவர் புதுசா மேல இருந்து வந்தாரா? அவருடைய இடத்தை முப்பத்தி ஐந்து ஆண்டுகள் இரண்டாயிரத்தி பதினேழுல இருந்து இரண்டாயிரத்தி ஐம்பத்தி இரண்டு வரை திரு ஜோசப் விஜய் அவர்கள் அவருடைய இடத்தை ஒரு அறக்கட்டளைக்கு முப்பத்தி ஐந்து ஆண்டு லீஸ் கொடுக்கிறார். அந்த அறக்கட்டளை யாருடைய பேர்ல ரெஜிஸ்டர் ஆயிருக்குன்னா திரு சந்திரசேகரன் அவருடைய பேர்ல, எஸ் ஏ சந்திரசேகர் அவருடைய பேர்ல அந்த அறக்கட்டளை ரெஜிஸ்டர் ஆயிருக்கு. இந்த டாக்குமெண்ட்ல S A Chandrasekaran, S A Chandrasekar அவர்கள் நடத்தக்கூடிய பள்ளி, அந்த ட்ரஸ்ட் நடத்தக்கூடிய பள்ளி தான் விஜய் வித்யாசிரம். என்ன அர்த்தத்துல சில அரசியல் தலைவர்கள் அவங்க நடத்துற பள்ளி சிபிஎஸ்இ, அவங்க நடத்துற பள்ளியில ஹிந்தி இருக்கு, அவங்க சொந்த குழந்தைங்க பிரெஞ்சு படிக்கிறாங்க. அன்பில் மகேஷ் பொய்யாமொழியினுடைய சொந்த குழந்தை பிரெஞ்சு மொழி படிக்கிறாங்க. இந்த அரசியல்வாதிகள் எந்த லட்சணத்துல வெளியே வந்து அரசு பள்ளியில் இருக்கக்கூடிய மாணவர்கள் மட்டும் இரண்டு மொழி படிக்க வேண்டும் என்று எந்த லட்சணத்துல சொல்றாங்க? அது தமிழக வெற்றி கழக தலைவர் அண்ணன் விஜயாக இருக்கட்டும், அண்ணன் சீமான் அவர்களாக இருக்கட்டும், தமிழகத்தினுடைய பள்ளி கல்வித்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய அன்பில் மகேஷ் பொய்யாமொழியாக இருக்கட்டும்.
கவர்மெண்ட் ஸ்கூல்லையே மூணு மொழி கற்றுக் கொடுத்துட்டாங்கன்னா அப்போ நம்ம ஸ்கூலுக்கெலாம் எப்படி ஆள் வருவாங்க அப்படிங்கிறதுக்காக தான் இவங்க வந்து இந்த மாதிரி வேலைகள்லாம் செய்கிறாங்களோ அப்படின்னு இப்போ நெட்டிசன்கள் நிறைய பேர் கேள்வி எழுப்பிட்டுருக்காங்க. ஏன்னா அரசியல்வாதிகள் நிறைய பேர் வந்து சிபிஎஸ்இ பள்ளிக்கூடம் தானே நடத்துகிறாங்க, திமுகவை சேர்ந்த நிறைய பேர் நடத்துகிறாங்க அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். பட் விஜயும் இந்த பள்ளிக்கூடம் நடத்துகிறாரு அப்படிங்கிற விஷயம் இப்போ அண்ணாமலை சொல்லி தான் நிறைய பேருக்கு தெரிய வருது.